Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான senai kilangu varuval தான் பார்க்க போகிறோம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக உள்ள senai kilangu varuval தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நல்லா சேனைக்கிழங்கு தோல் நல்லா சீவிட்டு நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி அலசி வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை இப்போ வேக வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். பாதி அளவுக்கு வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இது வேகும்போதே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் இதில் அரை உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். இதுக்கு நம்ம இது ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்லா மசாலா நம்ம எடுத்துக்கலாம். நல்லா உரித்த பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சீரகம் இதெல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை பொடிச்சிக்கிறோம். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடர் காரத்துக்காக ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கலாம். பாதி அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். அந்த senai kilangu varuval காரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக புளி சேர்த்துக்கலாம். அதில் காரத்தன்மை இருக்கும், அதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். இதோட வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கலாம். கிழங்குல நல்லா பிடிச்சி வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் சோள மாவு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நைஸாக இதை அரைச்சிக்கலாம். இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. கிழங்கும் நல்லா வெந்து வருது. இப்போது இதை நம்ம எடுத்துடலாம், தனியாக எடுத்துடலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். அரை வேக்காடு வேக வச்சா போதும். நம்ம அதுக்கப்புறம் வறுவல் செய்ய போகிறோம், அதனால் அரை வேக்காடில் எடுத்துக்கலாம். இதை நல்லா ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம மசாலாவை பரட்டி எடுத்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுக்கிட்டோம்னா சூப்பரான senai kilangu varuval நம்ம ஒரு 1/4 மணி நேரத்தில் சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். இது நல்ல ஒரு சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
வெஜிடேரியன்காரங்களுக்கு ரொம்பவே சூப்பரான மொறு மொறு கிறிஸ்பியான வறுவல். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மசாலா தடவி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இதை ஒரு தோசை கல்லையோ இல்லைனா கிரில் பேன் ரெண்டில் எதுலையாவது நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரில் பேனில் தான் சுட போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மசாலா ரெடி பண்ணி வச்ச கிழங்க ஒன்று ஒன்றா அதில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எல்லா கிழங்குகளையும் தனித்தனியாக ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுக்கிறேன். இதை நல்லா மொறு மொறுன்னு ரெண்டு சைடும் கிறிஸ்பியாக நம்ம வேக வைக்கணும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராகவே இருக்கும். இது நல்ல சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. senai kilangu varuval சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதிலேருந்து இதை எடுத்துடலாம். நான் மீதி இருக்கிற கிழங்கையும் இது மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். இதோட வாசனைக்காக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்ல சூப்பரான சேனைக்கிழங்கு மொறு மொறு வறுவல் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay friends, thank you.